அனைவருக்கும் வணக்கம். விஸ்வாவசு வருடத்தின் முதல் அமாவாசை, அது மட்டும் இல்லாமல் தமிழ் வருடத்தில் வரக்கூடிய இந்த முதல் அமாவாசையில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் ஆண்டுகளின் அடிப்படையில் பனிரெண்டு மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதம் வருகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை ரொம்பவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை வருகிறது. அபூர்வமான பல ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதத்தில், அதாவது சித்திரை மாத அமாவாசை அன்று சூரிய கிரகணம் ஏற்பட்டது. இந்த தின ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த சித்திரை மாத அமாவாசை பித்ருதோஷம் போக்கக்கூடியதாகும். அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் மற்றும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது. சித்திரை மாத அமாவாசை இருபத்தி ஏழாம் தேதி வருகிறது. இந்த அமாவாசை தொடக்க நேரம் ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று மணி நாற்பது அதிகாலையில் வருவதாகவும், சித்திரை அமாவாசை திதி முடியும் நேரம் ஏப்ரல் இருபத்தி எட்டு ஒன்று பனிரெண்டு பகல் அப்படின்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை மூன்று மணிக்கு மேல் துவங்கக்கூடிய இந்த அமாவாசை திதி நாள் முழுவதும் நீடித்து அடுத்த நாள் நள்ளிரவுல முடிவடைகிறதாக சொல்லப்படுது. அமாவாசை திதி நாள் முழுவதும் நீடித்தால் கூட மதிய நேரத்திற்குள் தர்ப்பணம் செய்வது உகந்தது. மதியம் பனிரெண்டு மணிக்குள் சித்திரை அமாவாசைக்கான தர்ப்பணத்தை நம்ம செய்வது முடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களின் பயிற்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில ஒன்றாக சேரக்கூடிய நாள் தான் அமாவாசை. எப்பொழுதுமே சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மேச ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தோன்றும். அதாவது மேச ராசியில செவ்வாயின் வீட்டுல சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் காலத்துல சந்திரன் மேசம் ராசியில பயிற்சியாகும் பொழுது சித்திரை அமாவாசை தேதி தோன்றுவதாக சொல்லப்பட்டது. ஞாயிறு அன்று வரக்கூடிய இந்த அமாவாசை என்பதால சூரிய உதய நேரத்தில் அமாவாசை தர்ப்பணம் செய்வது இன்னும் விசேஷமானது. சித்திரை மாத அமாவாசை சூரியன் உச்சமடையும் மாதத்துல வருவதால இந்த மாதம் சூரியனுக்கு உகந்த தினமாக ஞாயிறு அமாவாசை மிகவும் சிறப்பு பெற்றதாக சொல்லப்படுது. அன்றைய தினத்துல நம்ம விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் நம்ம குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். சரியாக பயன்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் சுலபமாக தீர்ந்துவிடும். அதற்காக ஒரு எளிய பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டியது ரொம்பவும் நல்லது. இந்த பரிகாரத்திற்கு முக்கியமான பொருட்களை கொண்டு வந்து நீங்கள் முன்கூட்டியே வீட்டில் வைக்க வேணும். அதற்காக முன்கூட்டியே நம்ம செய்வது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா பனை ஓலை. கிராமப்புறங்களில் இது சுலபமாக கிடைத்துவிடும். நகரப்புறங்களில் இருந்தாலும் யாரிடமாவது சொல்லி இந்த பனை ஓலையை அமாவாசைக்குள் கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் வையுங்க. அமாவாசை என்று பரிகாரம் செய்ய வசதியாக உங்களுக்கு இருக்கும். அமாவாசை என்று உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் படையல் வழிபாடுகளை எல்லாம் முடித்துவிட்டு குலதெய்வம் வேண்டி பூஜை அறையில் ஒரு விளக்கை வைத்து விட வேண்டும். எடுத்து வைத்திருக்கக்கூடிய பனை ஓலையில் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு வரியில் எழுத வேண்டும். அதற்காக கடன் தீர வேண்டும் என்றால் கடன் சுமை தீர வேண்டும் என்று எழுதலாம். திருமணம் நடக்க வேண்டும் என்றால் திருமணம் நடக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும் என்று எழுதி நம்ம வைப்பது பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி உங்களுடைய வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த பனை ஓலையில் எழுத வேண்டும். முக்கியமாக குறிப்புகள் நாம் எழுதாத பேனாவில் பனை ஓலையில் எழுத வேண்டியது ரொம்பவும் நல்லது. நீங்கள் எழுதியது அடுத்தவர்கள் கண்ணுக்கு தெரியக்கூடாது. ஏதாவது பேனாக்குள் பதில் வேப்பங்குச்சி, நெல்லி மரத்து குச்சி இதை வைத்து நம்ம எழுத வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை என்று பனை ஓலையில் வேண்டுதல்களை எழுதி பூஜை அறையில் வைக்க வேண்டும். அடுத்த பதினைந்து நாட்கள் இந்த ஓலை பூஜை அறையில் இருக்க வேண்டும். பௌர்ணமி திதி நாட்களில் இந்த பனை ஓலையை எடுத்து நிலைவாசலில் கட்ட வேண்டும். மீண்டும் அடுத்த பதினைந்து நாட்கள் இந்த பனை ஓலை உங்களுடைய நிலைவாசலில் இருக்க வேண்டும். மீண்டும் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் இரவு ஒன்பது மணிக்கு மேல் இந்த பனை ஓலையை எடுத்து வீட்டிற்கு வெளியே நெருப்பில் கொளுத்தி விட வேண்டும். நீங்கள் சரியான முறையில் பின்பற்றி செய்து முடித்து விட்டால் இந்த பனை ஓலையில் என்ன விஷயத்தை எழுதி எரித்தீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நடந்துவிடும். இதுபோல் இந்த அமாவாசை நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தமிழ் ஆண்டின் முதல் மாதத்தில் வரக்கூடிய சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அமாவாசை வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. அன்றைய தினத்தில் முன்னோர்களை வழிபடுவதும் காகத்திற்கு உணவு வைப்பதும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை வழிபாட்டை நம்ம முறையாக பயன்படுத்தி வந்தோம்னா ஏழு தலைமுறை பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சக்தி வாய்ந்த ஒரு நாளாக தான் அமாவாசை தினம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வருடத்தின் மிக முக்கியமான நாளாக அமாவாசை நாள் சொல்லப்படுது. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதுடன் தானம் வழங்குவது மிகவும் முக்கியமானது. அதிலும் அந்தணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
தானம் அளிப்பதால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும். அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினம் என்பதால் சந்திரனுடைய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சை பயிறு, பச்சரிசி, பச்சை காய்கறி காய்கறிகள் போன்ற மூன்று பொருட்களை நம்ம தானம் அளிப்பது சிறப்பு. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த மூன்று பொருட்களை தானம் அளிப்பதால் மட்டுமே நம்முடைய முன்னோர்களுக்கான நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நன்மைகள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது தவிர சனி காரத்துவம் உடையவர்கள் தானம் அளிப்பது சிறந்தது. அதாவது நாம் சனிக்கிழமை நாட்களில் இது போல் செய்து வருவதும், அமாவாசை தினத்தில் எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக அமாவாசை நாட்களில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிட வேண்டும். காகத்துக்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். அமாவாசை நாட்களில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் நம்முடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரும் புண்ணியங்கள் யாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நம்முடைய சன்னதிகளுக்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. வருடத்தில் எந்த ஒரு வழிபாட்டை வேண்டுமானாலும் நாம் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டுமே நாம் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களுடைய ஆசையை பெறும்போது நமக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். அதன் மட்டும் இல்லாமல் இதன் மூலம் நமக்கு திருமண தடை நீங்கும், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடித்தரக்கூடியதாக இருக்கு. நம்முடைய பித்ருகள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் நமக்கு கிடைக்கும். எனவே நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு முப்பது மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மணி மறைவதற்குள் நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறைகளின் பெயர்களை நம்ம கூற வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் யாரெல்லாம் பித்ருக்கள் என சொல்லப்படும் முன்னோர்களையும் பெற்றோர்களையும் முறையாக வழிபட்டு வணங்கி ஆதரிக்கிறார்களோ அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாட்களில் பெற்றோர் இல்லாதவர்கள் க விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கணவன் விரதம் இருக்கிறார், சாப்பிடாமல் இருக்கிறார் என்று மனைவி விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்களை நம்ம முறையாக விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு கட்டாயம் நமக்கு கிடைக்கும். அமாவாசை காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். பின்னர் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை இலையில் வைத்தவுடன் அவர்களின் படங்களை பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பின்னர் சமைத்த உணவுகளை காகத்திற்கு அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். பின்னர் இலையில் சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு பொட்டலங்களை நம்ம வழங்குவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.